நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவோ திறமையான போட்டியாளர்கள் என்னதான் அற்புதமா பாடி அசத்தினாலும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இனிமையான குரல்னால அற்புதமான பாடல்களை பாடி இந்த சீசனுடைய SPBயின் பேர் எடுத்திருக்க ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த வாரம் நடக்கிற செலிப்ரேட்டிங் தேவா ரவுண்ட்ல SPB ஒரு அற்புதமான பாடலை எடுத்து சூப்பரா பாடி அசத்த இதுல சிறப்பு விருந்தினா வந்திருந்த தேவா அவர்களை எழுந்து நின்று நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் அற்புதமா பாராட்டியிருந்தாரு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவுடைய கானா பாடல்களுடைய சக்கரவர்த்தியா இருக்க தேனிசை தென்றல் தேவாவை கொண்டாடுற வகையில இந்த வாரம் செலிப்ரேட்டிங் தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட் நடக்குது. இதற்கு கிங் ஆஃப் கானாவா இருக்க நம்ம தேனிசை தென்றல் தேவா அவர்கள் சிறப்பு விருந்தினா வந்து கலந்துக்கிறாரு. இந்த தேவா ரவுண்ட்ல நம்ம சூப்பர் சிங்கர் Top 10 போட்டியாளர்கள் எல்லாருமே அவருடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாமான்களுடைய பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி தன்னுடைய இனிமையான குரல்னால மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழை திறமையான பாடகர் தான் ஜான் ஜெரோம். அவர் இந்த வாரம் நடக்கிற செலிப்ரேட்டிங் தேவா ரவுண்ட்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய அண்ணாமலை படத்துல தேவாவுடைய இசையில SPB அவர்கள் பாடிய வந்தேண்டா பாலுக்காரன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதுல எப்படி நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் பால்காரனா வருவாரோ அதே கெட்டப்ல வந்து செம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாம் ரொம்ப பாராட்டினது மட்டும் இல்லாம இதற்கு சிறப்பு விருந்தினா வந்த தேவா அவர்கள் எழுந்து நின்று நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை பாராட்டி இருந்தாரு. அதுல குறிப்பா Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது எப்படி ரஜினி சார் சின்ன வயசுல இருந்தாரோ அதே மாதிரி பால்காரன் கெட்டப்ல வந்து செம சூப்பரா பாடி எரிமலையா வெடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய சிறப்பு விருந்தினரான தேவா அவர்கள் சொல்லும் போது நீ இந்த பாடல பாடினது அப்படியே ஒரிஜினல் பாடல பாடின மாதிரியே இருந்தது, எனக்கு கம்போஸ் பண்ண ஞாபகம்லாம் வந்திருந்தது, ரொம்ப எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை பாராட்டி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இளையராஜா மற்றும் SPB அவர்களுடைய பாடல்களை எடுத்து பாடி இந்த சீசனுடைய SPBன்னு பாராட்டப்படுற ஜான் ஜெரோம் பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த தேவா ஸ்பெஷல் ரவுண்ட்ல தேவா SPB பாடலை எடுத்து ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி தேவா அவர்களே அதற்கு எழுந்து நின்று பாராட்டினதை பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season 10ல இப்ப இருக்க Top 10 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.